ஐயா சிவாய நம்ம ஐயா.
நம சிவாயா.
ஐயா நல்லா இருக்கிறீங்களா ஐயா?
நல்லா இருக்கிறேன் சாமி.
ஐயா இன்னைக்கு வந்து உங்களை சந்திச்சதுல ஒரு சந்தோஷம். இன்னைக்கு ஒரு கேள்வி ஒன்று கேட்க போறேன் ஐயா உங்ககிட்ட.
கேளுங்க கேளுங்க.
நீங்க அவசியம் சொல்லணும். என்ன கேள்வி அப்படின்னா, இந்த ஜீவ சமாதின்னு சொல்றாங்க ஐயா.
ஆமாம் சாமி.
ஜீவ சமாதினா என்னன்னா, இப்போ ஒரு சிலர் சொல்றாங்க இறந்துடுறாங்க. இப்போ சாதாரணமாக மனித வாழ்க்கையில அப்படியே இறந்துடுறாங்க. இறந்ததுக்கு அப்புறம் கொண்டு போய் புதைக்கிறாங்க. அது ஒரு சமாதி, ஜீவ சமாதின்னு சொல்றாங்க. அடுத்து இப்போ தியானத்துல இருந்து அப்புறம் அவங்களுக்கு விதி வந்து அதுக்கப்புறம் இறந்துடுறாங்க. அதையும் ஜீவ சமாதின்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து தியானம் பண்றாங்க. தியானம் பண்றவங்க எனக்கு ஜீவ சமாதி ஆகிறதுக்கான நேரம் வந்து போச்சுன்னு குழியெல்லாம் தோண்டி வச்சுட்டு தியானம் பண்றாங்க. அப்புறம் எனக்கு அந்த நேரம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு குழியில போய் உயிரோட இறங்கிடுறாங்க. அது ஜீவ சமாதியா? அடுத்த கேள்வி என்னன்னா, இப்ப தியானத்துல இந்த எண்ணங்களை உச்சியில கொண்டு போய் வச்சு நான் ஜீவ சமாதி ஆயிட்டேன்னு சொல்றாங்க. அது ஜீவ சமாதியா? எதுதான் ஜீவ சமாதி அல்லது எதுதான் சமாதி?
ஜீவ சமாதின்றது சித்தர்களால இது பண்ணப்பட்ட மட்டும்தான் ஜீவசமாதி. இந்த கிரகஸ்தர்கள் சாதாரணமானவங்க இறக்கிறதெல்லாம் அது இயற்கை கடவுளால் வழக்கமாக நடைபெறுகிற நிகழ்வு. அது அது சாதாரண இது. சித்தர்களால் அறிவிக்கப்பட்டது. கஷ்டப்பட்டு தியானம் பண்ணுறாங்க. இது பண்ணிட்டு கடவுள் அருளால் அவங்க வந்து ஞானி ஆகுறாங்க. ஞானி ஆகிட்ட பிறகு அதில் இருக்கும்போது அவங்க கொஞ்ச நேரத்தில் அவங்களுக்கு இதுவாகி போயிடுது. கஷ்டப்பட்டு வாங்கின இதை இன்னும் இருந்து அருள் பாவிச்சுட்டு போகணுன்ற அவங்களுக்கு அந்த எண்ணம் வராமல் இப்போ இருக்கிற சித்தர்களா ஜீவ சமாதியை நாடி அவங்க செயல்படுறாங்க. ஏன்னா அவங்க வந்து சித்தர்னு அறிவிச்சிட்டாங்க. சாதாரணமாக நல்லவன் கெட்டவன், நல்லவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறது தான் யோகிகளுடைய இது. அவங்களுக்கு எண்ணம் பூரா அவங்களுக்கு தான் நல்ல ஆத்மாக்களுக்கு அருள் பாவித்து அவங்க நல்லா இருக்கணும். ஒருத்தன் ரொம்ப கெட்டவன் அயோக்கியம் பரலாக திட்டப்படுறது. ஆனால் இவங்கக்கிட்ட வந்து அவன் தான் முதல்ல காலில் விழுந்து 50 ட்ரிப்பு விழுவான். விழுந்து விழுந்து கேட்கும்போது இவர் இல்லைன்னு மறுக்க முடியாது. இல்லைன்னு மறுத்தா அவர் சாது கிடையாது, நீ ஆளை பார்த்து பார்த்து கொடுக்குற அப்படின்னு இது பண்றது. அதனால வேற வழியில் அதில் சில பேர் பொறுக்காம, ராமனார் கூட பொறுக்காம, என் காலில் விழாதீங்க, காலில் விழுறவங்களை கண்டா எனக்கு பிடிக்காது, ஏன் அப்படியே கும்பிட்டுட்டு போங்களேன், கோவத்திலேயே ஒரு ட்ரிப்பு சொல்லிக்கிறாரு. எதுக்கு காலில் விழுறீங்க, காலில் விழுந்து நீங்கள் மானு 1008க்கு இது கேட்பீங்க, கொடுக்கலன்னா என்ன சாமி நீங்கள், இதெல்லாம் வந்து காலில் விழுந்து எப்பயுமே கும்பிடாதீங்க, எனக்கு அவங்கள பார்த்தா பிடிக்காது, அப்படியே நேராக கும்பிட்டுருங்க, உங்களுக்கு என்ன இதுவோ அது ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு கிடைக்க போகுது, நீங்கள் ஏன் அந்த மாதிரி அப்படின்னு அவரே ஒளிவு மறைவு இல்லாமல் சொன்னது. அதுதான் உண்மை. இவங்களுக்கு வந்து தப்பானவங்களுக்கெல்லாம் அருள் பாவிச்சுனாக்கா இவங்களுக்கு பவர் போய் இவங்க அவங்க துன்பத்தை இவங்க அனுபவிக்கிறாங்க. இவங்க எதுக்கு அனுபவிக்கணும்? நம்ம யோகி ஆயிட்டு நம்ம ஏன் அனுபவிக்கணும்? அவங்களுக்கு ஏன் தப்பான இது நம்ம செய்யணும்? அந்த இதுல தான் நம்ம இந்த மாதிரி இருக்கக்கூடாது, நம்ம ஜீவ சமாதி. அவரே என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு நம்ம போகிறோம், ஒரு மூட்டையை தூக்கின்னு போகிறோம், வெயிட்டாக இருக்குது, என்னடா வெயிட்டாக இருக்குது, எப்படா இறக்குறதுன்னு நாங்கள். யோகி ஆயிட்டா அவங்க ஆன்மா தான் அவங்க, இந்த உடம்பு இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ஆன்மா இந்த உடம்ப தூக்கிக்கின்னு போகுது. அப்ப அவருக்கு வந்து இந்த உடம்பு வெயிட்டா தெரியுது. இந்த வெயிட்டை, இந்த உடம்ப, இந்த வெயிட்டை எப்படா இறக்குவோம், நம்ம எப்படி மூட்டை தலையில தூக்கணும், மூட்டை தான். இப்ப நமக்கு யோகின்றதால இதெல்லாம் நம்ம எல்லாமே இருக்கிறோம் நம்ம நினைப்போம். அவங்க ஆன்மா தான் இதுன்னு தெரியும், ஆன்மா தான் அவங்க இது. அவங்களுக்கு இது வந்து அது வந்து இது உடம்ப தூக்கின்னு போற மாதிரி இருக்கிறதால இது எப்படா இறக்கணும், அந்த கட்ட கட்டம் தான் ஜீவ சமாதின்னு கொண்டு வர்றது. ஜீவ சமாதி என்பது இவங்க ஞானிகள் உக்காந்துக்கிட்டு அவங்க நாடியை குறைப்பார்கள். அவங்களுக்கு தெரியும் இந்த இது ஸ்லோகம் சொல்லிக்கிட்டு டேட்டை பிக்ஸ் பண்ணிட்டுவாங்க. டேட்டை பிக்ஸ் பண்ணிட்டு உக்காந்துருவாங்க. நாளைக்கு காலையில் 3 மணிக்கு நான் ஜீவ சமாதி ஆனேன்னா, அப்போல்லாம் ராஜா கிட்ட, ராஜா காலத்தில் யாராக இருந்தாலும் பர்மிஷன் வாங்கணும் ஜீவ சமாதி வரணும். அவங்க சிஷ்யர் சிஷ்யர்கள்லாம் எல்லாம் வந்து அவங்க இது மந்திரவாதங்கள் அது இதுன்னு பாட்டு பாடின்னு கண்டினியூவாக இருக்கும். இவர் அந்த ஸ்லோகம் சொல்லிக்கிட்டு இவர் இருப்பார். ராஜாவும் அந்த காலத்தில் அவர் பர்மிஷன் கொடுத்துருவார். யோகிகளுடைய செயல்பாட்டை நம்ம தடுக்கக்கூடாது, பர்மிஷன் கொடுத்துருவாங்க. அப்போ இவர் வந்து இவரும் கலந்துக்குவாங்க. அப்போ இவர் வந்து அந்த தியான முறையில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாடியை 72 72, ஒரு நிமிஷத்துக்கு 72 ட்ரிப்பு துடிக்குதுன்னு நாடின்னு வச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சின்னு வரும். அவங்க 3 மணிக்கு ஃபிக்ஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஆமா.
3 மணிக்கு ஃபிக்ஸ்ட் பண்ணுறதுக்கு அது வரைக்கும் வர்ற மாதிரி நாடியை குறைச்சிக்கிட்டே வருவாங்க. நாடியை குறைச்சிக்கிட்டே வரும்போது இவங்க பாடும்போது கடைசி நாடி இருக்க தள்ளாடும்போது அவங்க சிஷ்யர்கிட்ட சொல்லுவாங்க, இப்போ இந்த காலகட்டத்தில் வரும்போது என்னை குழியில் இறக்கி நீங்கள் மூடுறீங்க, நான் சமாதி அந்த ஸ்டேஜ் கடைசி 2 பாயிண்ட் 3 பாயிண்ட் இருக்கும்போது அப்போ தான் அது வரைக்கும் இதுலேயே இருக்கலாம், இல்லை குழியிலேயே உக்காந்துன்னு கூட தெரிகிற மாதிரி இருக்கலாம்.
மிச்சத்தை கடந்துக்கலாம்.
இது வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் தானே இது கட்டுவாங்க. அந்த மாதிரி இருக்கலாம். அவங்க சிஷ்யர் சிஷ்யர் நாடி குறைஞ்சி உடம்பு இது ஆன பிறகு அதுக்கப்புறம் வச்சு இதை வச்சு மூடி இது பண்ணும். அதுதான் ஜீவ சமாதி. நல்லா உடல் கட்டி இருக்கும்போது வச்சா அது ஜீவ சமாதி அல்ல, அது வந்து பவர் கிடையாது. ஞானிகள் பவரை இதுவை குறைச்சிடணும். குறைச்சி அந்த 0 பாயிண்ட்டுக்கு வரும்போது தான் உட்கார வைப்பாங்க. ஆனால் அவர் ஞானின்றதால அவர் ஜீவன் அங்கேயே இருக்கும், முக்தி அடைஞ்சது, விண்ணுக்கு போகாது. இப்போ நம்ம இப்போ எத்தனையோ சமாதி வழி பூரா இருக்குது, எல்லாத்துக்கும் கற்பூரம் ஏற்றி கொளுத்துறோம்.
ஆமா, கிடையாது.
எதுக்கு இவங்கள மட்டும் ராமநாதன் போய் மாஞ்சி மாஞ்சி கும்பிட்றோம், யோகிராம் சூரத்துக்குள்ள மாஞ்சி மாஞ்சி கும்பிட்றோம், எதுக்கு கும்பிட்றோம்? அங்க ஜீவன் இருக்குது. ஜீவன் இருந்து அருள் பாவிக்கிறதால தான் உங்களுக்கு அன்னதானம் போடுறாங்க. இன்னும் ஒரு நாளைக்கு 10 பேர் போடுறாங்க, அப்புறம் பார்த்தா 50 பேர் போடுறாங்க. இருக்க இருக்க ரைஸ் ஆகுது இல்லையா?
ஆமா.
அப்போ ஒரு இதுல இருக்க இருக்க ரைஸ் ஆகுதுன்னா என்ன, அவங்களுக்கு நன்மை கிடைக்கிறதால தானே ரைஸ் ஆகுது. ஒரு பவர் எதுவும் கிடைக்கல. இப்போ நீங்க இப்போ ஒரு இதுல ஒரு மாத்திரை சாப்பிட்றீங்க, அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, இது சரியாகலைன்னா அந்த மாத்திரையை சாப்பிடுவீங்களா? ஐயோ இது என்ன சாப்பிட சாப்பிட வேற மாதிரி ஆகுது, இது இது பழகுது. அப்போ அது எது சாப்பிட அந்த இது நாடி தானே போவீங்க. அந்த மாதிரி ஜீவன் அங்கே இருக்கிறதால தான் அவங்க நாடி வராங்க. பவர் இருக்குது. இல்லைனாக்கா இவ்வளோ கூட்டம் வருமா? கூட்டம் வராது. அதுதான் ஜீவ சமாதி. இப்போ எத்தனையோ சமாதிக்குது, எல்லாத்துக்கும் ஜீவ கும்பிட்றாங்க. யாரும் அவங்க பிள்ளைங்களே கும்பிட்றது கிடையாது. எங்க அப்பா அம்மா எங்கேயோ போச்சான், எங்கன்னே தெரியல.
தெரியல.
அது மகாலய அமாவாசைன்னு ஒண்ணு வரும் வருஷத்துக்கு, அப்பயாவது போய் கும்பிடுறான்னுவாங்க.
ஆமா.
அது கூட போய் வீட்லயே கும்பிடணும், எங்க போறது இல்லை.
எங்க போறது?
அப்பெல்லாம் அங்கெல்லாம் கும்பிட்டு இதெல்லாம் வச்சு கொடுப்பாங்க என்னென்னமோ சுடுகாட்டுலயே. இப்பெல்லாம் அப்படி இதெல்லாம் இப்படியே போயிடுது. அதனால ஜீவ சமாதின்றது அது உயிரோட போயிச்சா அரெஸ்ட் பண்ணுவாங்க. உயிரோட போயிச்சா அது கொலை, தற்கொலை. அதனாலதான் இவங்க ராஜா காலத்துல இந்த மாதிரி பர்மிஷன் கொடுத்தாங்க.
நம்ம பிரிட்டிஷ்காரன் வரும்போது இந்த உடன்கட்டை ஏறுறது, இந்த ஜீவ சமாதின்னு சொல்லிட்டு உக்காடுறதெல்லாம் பர்மிஷன் கொடுக்கல. இதெல்லாம் வந்து செய்யக்கூடாது, உள்ளே உக்காந்து புதைக்கக்கூடாதுன்னு அவன் வந்து ஆர்டர் போட்டான். அதனால ஞானிங்க என்ன பண்ணுறது, தரையிலே சாகிற போது இடத்துல பெஞ்சிலையோ இதுலேயோ எடுத்துக்கும் போது அவங்க சொல்லிடுவாங்க சிஷ்யர்கிட்ட, நான் இந்த இந்த நாளில் சமாதி ஆகிறேன் இன்னும் இங்கேயே உக்காந்து இவங்க சொல்லி நாடு முன்னு இவங்க முடிஞ்ச உடனே எடுத்துக்கொள்ளு. ரமணர் அந்த மாதிரி தானே. யுகாதியில் நான் முடியுது, எல்லாம் அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. உடம்பு சரியில்லாத இருக்கும்போது யுகாதி வருது, சித்திரை 1 வருஷப்பிறப்பு. அதில் வந்து அவர் டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு உடம்பு பார்த்தீங்கன்னா அவர் இதுலேயே இருக்கிறதால ஒருத்தர் வந்து, சாமி யுகாதி வரப்போகுது, யுகாதி வந்துருச்சா ஆஹா அப்படின்றாரு. அப்பயே அவங்க புரிஞ்சுக்கினாங்க. யுகாதியை அவர் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அது வரைக்கும் நாடியை குறைச்சிக்கிட்டு, இல்லைன்னா அவத்து பண்ணி இருக்கலாம், நாடியை குறைச்சிக்கிட்டே வந்து கரெக்டாக யுகாதியில் முடிச்சார். முடிச்சுட்டு இது பண்ண அந்த மாதிரி அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டு தரையிலே இவர் என்ன சொல்றாங்க, நம்ம பேர் எவ்வளோ பேர், அவர் தரையில செத்தாருப்பா, எப்படி போய் ஜீவ சமாதி? ஆர்குமெண்ட் நிறைய வரும். நான் எவ்வளோ பேருக்கு சொல்லி பார்த்தேன், கேட்கறவங்களுக்கு புரியும், கேட்காதவங்களுக்கு புரியாது. அவர் தரையில செத்தாரு, குழியில வந்து உயிரா இருக்கும்போது போச்சா தானே ஜீவ சமாதி. அவங்களுக்கு புரியாம பேசுறது எது ஜீவ சமாதி என்ன? இப்ப நாடியை சுருக்கி கொண்டு வர்றதுதான் ஜீவ சமாதி. இது தரையில சாகுறது. இவர் எப்படி, இவங்க தான் தடை போட்டுக்கிறாங்களே, நிம்மன் உட்காந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க. அவர் தரையிலே உட்காந்து அவரு ஜீவன் ஆகுறாரு, அங்கேயே வந்து நாடி குறைச்சிட்டாரு, அவரு ஜீவன் அங்க சுத்துது. அந்த மாதிரிதான் இப்ப சமீபத்துல இந்த கொரோனா டைம் முன்னாடி மதுரையில ஒரு யோகின்னு சொல்லிக்கிற ஒரு ஆறுமுகம், அவர் பேர் என்னமோ, மதுரைக்காரு. அவரு நான் ஜீவ சமாதி ஆக போறேன், கவர்மெண்ட் ஆர்டர் கொடுக்கல, இது பேப்பர்லாம் வந்தது, எல்லாம் போட்டு ரிலே கூட பண்ணாங்க. இல்லை நான் வந்து தடுத்தாலும் நான் ஜீவ சமாதி ஆக போறேன், என் சிஸ்டர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் பாட்டு பாடுவாங்க, இத்தனை மணிக்கு ஜீவ சமாதி ஆகணும்னா இவர் சொல்லி பார்த்தாங்க, கவர்மெண்ட் கேட்கல. அப்புறம் என்ன பண்ணா, நீ ஜீவ சமாதி ஆக போறியா, சரி நான் பார்த்துன்னு சொல்லிட்டு 2 டாக்டர் விட்டாரு. 2 டாக்டரு அவர் ஜீவ சமாதி ஆக போறாரு, நீங்க இங்கேயே இருங்க, இங்கே அவர் முடிகிற வரைக்கும் இங்கேயே இருங்கன்னு சொல்லிட்டு போட்டாங்க. இவரு டாக்டர் கொஞ்சம் உஷார். ஏன்னா சில பேர் பேரு நம்ம ஞானி, நம்ம இது பண்ணி ஜீவ சமாதி இந்த பேருக்காக எவ்வளோ பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்கல்ல. இந்த மாதிரி தற்கொலை பண்ற ஆசை வந்துன்னா இந்த மாதிரி சொன்னா நம்ம ஞானின்னு சொல்லிட்டு எல்லாம் இது பண்ணுவாங்க, கும்பிடுவாங்க, போவாங்க, ஒரு பேர் ஆயிடும், அந்த மாதிரி எல்லாம் வரும்ல. அதனால இவரு என்ன பண்ணாரு, டாக்டர் விட்ட உடனே கொஞ்சம் உஷாராயிட்டு என்ன பண்ணாரு, சரி அப்போ பூஜை நடந்து எல்லாம் பாட ஆரம்பிச்சாங்க. பக்தர் கோடிக்கெல்லாம் வந்து பாட்டுலாம் பாடுது, எல்லாம் ரிலே எல்லாம் பண்ணின்னு இருந்தாங்க. இவர் என்ன பண்ணாரு, அதே போல காலைல வெடிங்காலில் 3 மணிக்குன்னாரு. போன உடனே 2 மணி நேரத்துக்கு ஒரு ட்ரிப்பு அந்த 2 டாக்டரும் பல்ஸை வந்து செக்கப் பண்றாங்க.
செக்கப் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
ஒரு பாயிண்ட் கூட குறையல. இருக்க இருக்க ஏறுதே தவிர குறையல.
ம், ம். ம், ம், ம்.
அப்பயே அவங்க உஷாராயிட்டாங்க. இருக்க இருக்க ஜீவஜனம் மணி நேரம் உட்காந்தாரு 2-3 பாயிண்டாவது குறையும்னா அப்புறம் என்ன அர்த்தம் ஜீவ சமாதி?
ம், ம்.
எப்படி அது நாடியை குறைக்கிறது இவருக்கு தெரியல.
ம். ம்.
அப்புறம் பார்த்த உடனே உஷாராயிட்டு கடைசி கட்டத்தில் என்ன பண்ணாரு, மணியில் 11, 12 மணிக்கு 12 மணி வரைக்கும் அந்த நாடி ஒரு பாயிண்ட் கூட குறையல.
ம். நாடி குறையல. ம்.
அப்புறம் என்ன பண்ணிட்டாரு, உஷாராகி நம்மளை அரெஸ்ட் பண்ணிட்ட போறேன்னு சொல்லிட்டு தான் இது கேன்சல் பண்ணிட்டேன்.
ம். <laughs> ஆ, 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 ஆ. ஆ, ஆ.
அவங்க 2 டாக்டர் போட்டதால தானே, இல்லைன்னா அப்படியே அவர் தற்கொலை பண்றதுக்கு ரெடியா இருக்கிறாரு.
சரி. அதான்.
அந்த மாதிரி இதுதான் வந்து ஜீவ சமாதி.
ம்.
அதனால வந்து இதுல வந்து எதுவும் குழப்பத்துக்கு உண்டு பண்ணக்கூடாது.
ம், ம்.
ராகவேந்தரே நிரூபிச்சு காமிச்சார்.
ஆமா.
ராகவேந்தர் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுக்கிற அவர் தான்.
ம். ம்.
அவர் தான் வந்து கரெக்டா. அவர் எப்படி சொன்னாருன்னாக்கா, நான் ருத்ராட்சம் வச்சிருப்பேன், நான் இந்த ருத்ரா சிஷ்யர்கிட்ட வெளியே தான் உக்காந்துக்கிறார், ஒன்றும் கட்டணுங்கிறார். நான் இந்த ருத்ராட்சத்தை நான் வந்து சொல்லிட்டுன்னு இருப்பேன், காலையில் 3 மணிக்கு இதனுடைய பவர் குறையும், எப்போ இந்த நான் சுற்றுறது மணியை சுற்றுறது நிற்குதோ என்னை இது பண்ணுறேன், கரெக்டாக இருக்கும், 3 மணிக்கு இது ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
ம். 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 ம்.
அதே போல் அவர் இங்கெல்லாம் பாட்டு பாடுறாங்க, பஜனை பாடுறாங்க, இவர் தியானத்திலேயே ருத்ராட்சம் அப்போ வேகமாக போய் நிற்குது, சுற்றி நிற்கிறாரு.
ம்.
அப்புறம் போக போக மணி ஆக போக ஸ்பீடு குறையுது.
ம்.
அப்புறம் குறைஞ்சி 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 அப்படியே போய் கடைசி கட்டம் வரும்போது ஒரு ஒரு மணி நவுத்துறதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு.
ம்.
அப்படியே கரெக்டாக சொன்ன மாதிரி கடைசி மணி ஒன்று அப்படியே நின்றுது.
ம்.
நின்ன உடனே அவர் உட்கார வச்சு மேலே இது கட்டி உட்கார வச்சு தான் உட்கார வச்சு அப்படி கட்டினாங்க.
பண்ணிட்டாங்க. உட்கார வச்சு கட்டிட்டாங்க. அப்படியே சுத்தி கட்டிட்டாங்க.
அதுதானே இது. அப்போ அவரு ஒருத்தர் வந்து ஒரு ஒரு பானைக்கு ஒரு சோறு தானே பார்த்தா இதுதானே உண்மை.
ஆமா, ஆமா. ம்.
அப்போ அவரே வந்து நிரூபிச்சுட்டாரு.
ம், ம்.
எப்படி ராமானுஜம் வந்து மூல மந்திரம் சொல்லி அவர் சொன்னதால் தானே எல்லாருக்கும் உஷாரானாங்க.
ஆமா. ம்.
அந்த மாதிரி போனால் இதுதானே உண்மை.
ராகவேந்திரர். உண்மதான்.
அப்போ வந்து இவங்க சாதாரணமானலாம் தப்பாக இருக்கும்போது தான் அந்த கவர்மெண்ட்டு உஷாரானதால் தான் இப்போ வந்து யாரும் புதைக்கிறது ஜீவ சமாதி உட்கார தரையிலே உட்காருவாங்க.
ம். ஜீவ சமாதி ஆகறதுக்கு. ஆமா.
தரையிலே உட்காந்து ஜீவனை குறைச்சிக்குவாங்க. அதை வந்து நம்ம ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாது.
ம்.
இது வந்து தப்பான விஷயம். ஜீவன் இருக்கிறதால தான் நம்ம கோயிலில் பவர் இருக்குது, கூட்டம் வருது.
ம். ம். ஜீவன் இல்லன்னா வராது.
இல்லைன்னா வழிநெடுக்க சமாதி ஆகுது, அங்கந்தான் கூட்டம் இருக்கும்.
ம்.
அப்போ ஜீவன் நல்ல ஜீவனுக்கு தானே கூட்டம் வருது. கெட்ட ஜீவனா இருந்ததுன்னா வருமா?
ம், ம். வராது.
maignana siddhar kudil நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.